Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடேக்கு என்னென்ன பூக்கள் நம்ம மாடியிலேருந்து பறிக்கிறோன்றதை பார்ப்போம். இந்த மஞ்சள் இட்லி பூ நிறைய பூக்குது. அது இல்லாமல் இது வந்து நம்ம கொஞ்சம் வெயிலும் நல்லா தாங்கி வளருதுங்க, நல்லாவே நிற்கும், வாடி போகாது. ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி கிடையாது, கொஞ்சம் வாடிடும். எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிகளில் இந்த இட்லி பூ மஞ்சள் ரொம்ப பிடிக்கும். நிறையவே பூத்துட்டே இருக்குங்க. வருஷம் ஃபுல்லாமே நம்மளுக்கு மாடியில் வந்து பூக்கள் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த இட்லி பூ கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது ரொம்ப பெருமாளுக்கு ஏர்வையான செடி. அது இல்லாமல் நம்ம மாடி தோட்டம் எப்பவுமே வந்து தேனீக்கள் வந்து வர வைக்கிறது இந்த இட்லி பூ. இட்லி பூக்கு இன்னும் தேன் பூன்னு சொல்லுவாங்க, எக்ஸோரானும் சொல்லுவாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒரு பஞ்ச் வச்சோம்னாவே சாமிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதை வந்து நான் மஞ்சள் இப்போ கட் பண்ணிவிட்டேன். நம்மக்கிட்ட நம்ம 3-4 வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம ஆரஞ்சு பறிச்சிக்கலாங்க. இந்த ஒரு பூ பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் அதை கொஞ்சம் காமிச்சேங்க வீடியோவில். ஆரஞ்சு வந்து ஃபுல்லாக கொட்டிடுச்சுங்க. செம்ம வெயிலாக இப்போது, அதனால் அந்த ஆரஞ்சு தாங்கவே தாங்காதுங்க. டெய்லியுமே இதுக்கு தண்ணி கொடுத்தாலும் அது தாங்கவே தாங்காது. அதுதான் சொன்னேன், அந்த எல்லோக்கும் இந்த ஆரஞ்சுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது கொஞ்சம் ஹைப்ரிட் மாதிரி இருக்கிறதுனால நல்லா வெயில் தாங்குது. இது வந்து கொஞ்சம் நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி இருக்கிறதுனால இது கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கஷ்டப்படும். ஃபுல்லாக பூக்கள் கொட்டிடுச்சுங்க, மொத்த பூவும் கொட்டிடுச்சு. இந்த பூக்கெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிங்க் கலர் ஒன்று இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளரக்கூடிய செடிகளுங்க. பிங்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க இந்த பிங்க்கு வாங்கி. இது வந்து கீழே வைக்கும் போது வரலை. முருங்கை அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் முருங்கை பார்த்து காமிச்சார். முருங்கை வந்து மாடியில் ஈஸியாக வளர்க்கலாம், தொட்டிலேயே நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்த்துக்கலாம். சரி எனக்கு வேணும், அதனால் ஒரு குட்டியாக ஒன்று எடுத்துட்டேன். ஏற்கனவே இருக்குது, அதோடு சேர்த்து இது பாருங்க ரொம்ப சின்னது, அதில் பாதி கூட வராது. அதுவும் முத்தி இருக்குது. அதை அப்புறம் எடுத்துக்குவேங்க, அப்பப்போ கட் பண்ணி எடுத்துக்குவேன். இது வந்து பிங்க் கலர் இட்லி பூங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க பிங்க் கலர் கூட. இந்த 3 இட்லி பூவும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சம் எடுக்கணும். இது நல்லா ஹைட் ஆயிடுச்சுங்க இந்த கறிவேப்பிலை மரம். நான் எடுத்தேன்னா உடச்சிக்குது, பெரிய பெரிய கிளையாகவே உடச்சிக்குது. அது ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. அதுவும் அந்நியவனாக உடைக்குதா, அதனால் ஸ்டூல் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுக்கிறாங்க. நல்லா பெருசு, நல்லா வளர்ச்சி ஆகிட்டாங்க. கட் பண்ணி கட் பண்ணி விடதாங்க கறிவேப்பிலை வந்து ஈஸியாக மாடி தோட்டத்தில் நம்ம கறிவேப்பிலை ஈஸியாக வளர்க்கலாம். கறிவேப்பிலையில் நிறைய மருந்து போடுறாங்க. நம்ம மாடியில் அது தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா நல்லா பூ கறிவேப்பிலையும் நம்ம சாப்பாட்டுக்கு தேவையானதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ் தாங்க நிறைய பூத்துருந்தது. நான் முந்தா நேற்றே நிறைய பறிச்சிட்டேன். வெயிலுக்கு டெய்லியுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்துகிட்டு போய் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அது அப்புறம் உங்களுக்கு நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்களேன். பன்னீர் ரோஸ் தான் நிறைய பூக்குது. நான் ரோஜா செடிகளை கவனிக்கவே முடியலைங்க, டைமே பற்ற மாட்டேங்குது. அதுக்கு ஸ்ப்ரேவும் அடி உரம் கொடுத்தால் மட்டும்தான் சூப்பரான அறுவடை எடுக்கலாங்க. அதனால் வந்து அது கொஞ்சம் வேலை பண்ணிகிட்டே இருக்கும். வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடிய மாட்டாங்க. மாடியில் வந்து எதுவுமே பண்ணுறதுக்கு அந்த வெயில்னாலேயே நம்மளால் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் ஒரு பன்னீர் ரோஸ் தாங்க நிறைய பூத்துருக்குது. கட்டுற அளவுக்கு பூத்துருந்தது. நான் ஏற்கனவே 2 நாள் முன்னாடி பறிச்சதுனால கட்டுற அளவுக்கு பூத்துது. நான் அதை அவங்களுக்கு கடைசியாக நான் கட்டி காட்டுறேன் பாருங்கள், நான் எவ்வளோ பூ பூத்துருக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் அரளி நம்மளுக்கு எப்பயுமே பூ கொடுக்குறது அரளிங்க. மஞ்சள் அரளி கூட இருக்குது, ஆனால் இது நிறைய பூக்குங்க. இதுவும் ஒரு 5 வருஷத்து செடி தான். நம்ம பெயிண்ட் பெட்டியில் வச்சோம்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். அலரி அவ்வளோ வாசனை அடிக்குங்க. அலரி கூட எவ்வளோ பூ பாருங்கள். பன்னீர் ரோஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ பூ பூத்துருக்குது. எல்லா பூவும் பறிச்சாச்சு.
இது எல்லா பூக்களும் பறித்து நம்ம கட்டி எடுக்கிறதுக்கே 1 ஹவருக்கு மேலே ஆகுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் மாடி தோட்டம் அமைக்கணுன்னா சின்ன சின்ன விஷயங்கள் செலவில்லாத மாடி தோட்டமாக முதல்ல அமைக்கணுங்க. அதுக்கு வந்து காய்கறி கழுவுன வேஸ்ட்டு அதை வந்து தனியாக லிக்விட் பண்ணி செடிகளுக்கு கொடுக்க, அதை கம்போஸ்ட் பண்ணி கொடுக்கறது, இலைத்தழைகள் கலெக்ட் பண்ணி வச்சு அதை போட்டிங்கனாவே நீங்கள் இந்த மாதிரி அறுவடை நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை எடுக்கலாங்க. ஈஸி தாங்க. முதல் வந்து பேசிக்கான காய்கறிகள், பேசிக்கான பூக்கள், மல்லிலாம் ஈஸியாக வளரக்கூடியது. அதெல்லாம் நம்ம மாடியில் வச்சு நம்ம அறுவடை எடுக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சாவே நம்ம மாடியில் இவ்வளோ அறுவடை எடுக்கலாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணால் தாங்க பெரிய விஷயங்களாகும். எது பிடிக்குதோ அதை முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடுங்களா. புதினாவிலேருந்து ஆரம்பித்து புதினாலாம் நம்ம வாங்கின்னு வந்து கட் பண்ணி கீழே போடுவோம் பார்த்திங்களா, அந்த ஸ்டிக்கை வச்சாவே வந்துடும். அந்த மாதிரி பேசிக்காக வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகாலாம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து சின்ன சின்ன அறுவடைகள் எடுக்கும்போது உங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி ஆகிட்டு நம்ம பெரிய அறுவடைகளாக இந்த மாதிரி வருங்க. அதனால் எல்லாருமே மாடி தோட்டம் ஈஸியாக அமைக்க. எது பிடிக்குதோ, காய்கறி பிடிக்குதா, பழம் பிடிக்குதா, பூக்கள் பிடிக்குதா, முதல்ல அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போது வந்து இன்ட்ரெஸ்ட் வர வர நம்ம பெரிய விஷயமும் அச்சீவ் பண்ணலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.